மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மடீட்சியா சார்பில் பொன்விழா, விருது வழங்கும் விழா, தொழில் முனைவோர் மாநாடு ஆகியவை வருகிற பதிமூன்று முதல் பதினான்கு வரை ஆம் தேதிகளில் நடக்கிறது. மடீட்சியா தலைவர் லட்சுமி நாராயணன், செயலாளர் கோடீஸ்வரன், மடிக்கான் மாநாடு தலைவர் ஜெகபதி ராஜன், பொன்விழா தலைவர் முகமது யாஷிக், விருது வழங்கும் விழா தலைவர் ராஜமுருகன், முன்னாள் தலைவர் சம்பத் ஆகியோர் நிருபர்களிடம் கூறியதாவது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
புகழ் விருது வழங்கும் விழா, தொழில் முனைவோர்கள் மாநாடு மூன்று சேர்த்து திரிவேணி சங்கமம் அப்படின்னு ஒரு விழா ஏற்ப என்ற தலைப்புல விழா ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். வருகின்ற பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டு நாள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஏகேஎன்கே பேலஸ் கள்ளந்திரியில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். முதல் நாள் நிகழ்வாக எங்களுடைய ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா கொண்டாட்டமும் எம்எஸ்எம்இ புகழ் விருது வழங்கும் விழா கொண்டாட ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதுல திரு மதுமதி ஐஏஎஸ் அவர்கள் சிட்கோ மேனேஜிங் டைரக்டர் கலந்துக்கிறாங்க. அவங்களோட இணைந்து திரு Sridevi madam regional director exports handicrafts அவங்க கலந்துக்கிறாங்க. அதோட சேர்ந்து எங்களுடைய மாநில அமைப்பின் தலைவர் டான்ஸ்டியா திரு சி கே மோகன் அவங்க கலந்துக்கிறாங்க. இவங்க இது இது மட்டும் அல்ல, நமது மதுரையின் மண்ணின் மைந்தர் திரு சிவராஜா ராமநாதன் அவர்களை கௌரவிக்க இருக்கிறோம். அவங்களும் கலந்து எங்களுடன் சிறப்புரையாட இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து அறுசுவை விருந்து ஏற்பாடு பண்ணப்பட்டுள்ளது. அத்துடன் இரவு நிகழ்ச்சி முடிந்து மறுநாள் காலை பத்து மணிக்கு எங்களுடைய இரண்டாம் நாள் நிகழ்வு எம்எஸ் மடீட்சியா மடிக்கான் தொழில் முனைவோர்கள் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் இரண்டு பிரிவுகளா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். முதல் பிரிவு தமிழகம் மற்றும் இந்திய அளவுல பெரிய உலக அளவுல தொழில் வணிகம் புரியக்கூடிய இரண்டு தொழில்துறை தலைவர்களையும், இரண்டாவது நிகழ்வாக இரண்டு கன்சல்டன்ட் துறை சார்ந்த மேலாண்மை படிச்சவங்களை பத்தி படிச்சவங்க எங்களோட கலந்துரையாட இருக்கிறாங்க. முதல் நிகழ்வா திரு சவுந்தரக்கண்ணன் அவர்கள் நாகா ஃபுட்ஸ் லிமிடெட் தலைவர் நிறுவன தலைவர் கலந்துக்கிறாங்க. இரண்டா இரண்டாவதாக திரு குமார் வேம்பு ஜோஹோ மற்றும் கோ ஃப்ரூகல் நிறுவனத்தின் கோ ஃபவுண்டர் கலந்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய வாழ்வியல் வணிகத்துல அவங்க சந்திச்ச சவால்களை பத்தி எம்எஸ்எம்இ மடீட்சியா உறுப்பினர்களுக்கும் மதுரை மற்ற தொழில்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் மற்றும் தென் தமிழக எம்எஸ்எம்இ தொழில்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் அவங்களுடைய வாழ்வியல் வணிக வணிகத்துல சந்திச்ச சவால்களை பகிர்ந்துக்கிறாங்க.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.